ஹாய் கைஸ், நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி ட்ரேட் எடுக்கல. ஏன்னு கேட்டிங்கன்னா மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆச்சு. கேப் அப்பில் ஓப்பன் ஆகிட்டு இன்றைக்கி நல்ல ரேலி கொடுக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா நல்ல ரேலியே கொடுக்கல. கிட்டத்தட்ட 26,110லேருந்து 26,150 இதுக்குள்ளேயே தான் போயிட்டு இருந்தது. மார்க்கெட் வந்து ஃபுல் சைட்வேஸ் தான். சைட்வேஸ்லேயே போனால் மார்க்கெட் ஆப்ஷன் பையருக்கு வந்து ப்ராஃபிட்டே எடுக்க முடியாது. நான் போன வீடியோவிலே சொல்லியிருப்பேன், மார்க்கெட் ஆப்ஷன் பையருக்கு வந்து நீங்கள் ஒரு கால் ஆப்ஷனை பை பண்ணுறீங்கன்னா நீங்கள் வாங்கினதுலேருந்து வேகமாக மேலே போனால் அப்போ தான் ப்ராஃபிட் கிடைக்கும். இதே புட் ஆப்ஷனை நீங்கள் பை பண்ணியிருந்தீங்கன்னா அங்கேருந்து வேகமாக கீழே போகணும், அப்போ தான் ப்ராஃபிட் கிடைக்கும். இதேமாதிரி சைட்வேஸ்லாம் போச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ப்ராஃபிட்டே கிடைக்காது. மார்க்கெட்டோட ட்ரெண்ட் எப்படி இருக்குதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கின்னு ட்ரேட் பண்ணோம். அந்த ட்ரெண்டை நான் இன்னைக்கு கிளியராக கண்டுபிடிச்சிட்டேன். மார்க்கெட் சைட்வேஸ் தான். அதனால் வந்து ஆப்ஷன் பையர் வந்து இந்த மாதிரி டேட்டில் போயிட்டு நம்ம ட்ரேட் பண்ணோம்னா கண்டிப்பாக லாஸும் பெருசாக ஆகாது. நம்மளோட ப்ரீமியம் காரியம் சின்ன லாஸாக இருந்தாலுமே லாஸ் தான் கிடைக்கும். ப்ரீமியம் கரைச்சிருவாங்க. இது வந்து யாருக்கு ஃபேவராக இருக்கும் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் செல்லருக்கு தான் ப்ராஃபிட்டாக போயிருக்கும். இந்த டேயில் நிறைய பேர் இந்த டேயில் வந்து பெரிய ப்ராஃபிட் பண்ணியிருக்க முடியாது. ஒரு நம்மள மாதிரி இல்லைனா ஒரு லாட் எடுத்து இந்த டேலாம் பெருசாக எதுவும் ப்ராஃபிட் பண்ணியிருக்க முடியாது. அதனால தான் நான் ட்ரேடு எடுக்கல சைட்வேஸ்ன்றதுனால. இன்கேஸ் நிறைய பேர் நீங்கள் யூடியூப்லேயே ஃபாலோ பண்ணுவீங்க, அவங்களாம் பாருங்கள் இன்னைக்கு கம்மி ப்ராஃபிட் தான் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா மார்க்கெட் சைட்வேஸு. ஆனால் என்னன்னா அவங்க நிறைய லாட் வாங்கியிருப்பாங்க. நிறைய லாட்டில் வந்து கம்மி பாயிண்ட்டில் கேப்சர் பண்ணி ப்ராஃபிட் பண்ணியிருப்பாங்களே தவிர்த்து மார்க்கெட் பெருசாக மூவ்மெண்ட் கொடுத்தா தான் நம்ம பெருசாக ப்ராஃபிட் எடுக்க முடியும். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ட்ரேட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.